ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 6ஆம் வகுப்பு தமிழ் புக்கில் இருக்கிற நூல் குறிப்பு எல்லாத்தையும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இன்பத்தமிழ். பாரதிதாசன் தான் வந்து இதை எழுதியிருக்காரு. பாரதிதாசனோட இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். பாரதியாரோட கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தான் இவர் வந்து தன்னோட பெயரை வந்து பாரதிதாசன் என மாற்றிக்கிட்டார். இவர் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன கருத்துக்களை வந்து பாடியிருக்காரு அப்படின்னா, பெண் கல்வி பற்றி பாடியிருக்காரு, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான கருத்துக்களெல்லாம் வந்து பாடுபொருளாக கொண்டு பாடியிருக்காரு. இவர் வந்து புரட்சி கவி அப்படின்னு சொல்லி போற்றப்படுறாரு. பாவேந்தர் என்னும் சிறப்பிக்கப்படுறாரு. இந்த பாடல் இன்பத்தமிழ் அப்படிங்கிற பாடல் வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன் கவிதைகள் அப்படிங்கிற நூலில் தமிழ் என்னும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? அடுத்த பாடம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் கும்மி. இது வந்து பெருஞ்சித்திரனார். அவரோட இயற்பெயர் வந்து மாணிக்கம். பாவலரேறு அப்படின்னு சொல்லி சிறப்பு பெயரால் அழைக்கப்படுறவர். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, நூறாசிரியம் இதெல்லாம் இவருடைய நூல்கள். இவர் நடத்தின இதழ்கள் வந்து பார்த்திங்கன்னா தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் இதெல்லாம் அவர் நடத்தின இதழ்கள். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யார் அப்படின்னு கேட்டால் பெருஞ்சித்திரனார். இந்த தமிழ் கும்மி அப்படிங்கிற பாடல் வந்து பார்த்திங்கன்னா கனிச்சாறு என்னும் நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த கனிச்சாறு என்னும் நூல் வந்து பார்த்திங்கன்னா 8 தொகுதிகளாக வெளிவந்திருக்கு. இது தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டதான். அடுத்த பாடம் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் இயற்றியவர் வந்து பார்த்திங்கன்னா இளங்கோவடிகள். இவர் வந்து சேர மன்னர் மரபைச் சேர்ந்தவர். இவருடைய அண்ணன் தான் வந்து செங்குட்டுவன் சொல்லுவாங்க. இவர் காலம் வந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு. சிலப்பதிகாரம் தான் வந்து தமிழின் முதல் காப்பியம். இது வந்து முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அப்படின்லாம் போற்றப்படுது. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக இந்நூல் தொடங்குகிறது. இது கொஸ்டின்லாம் இப்படி கூட கேட்கலாம். திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் நூல் எது அப்படின்னு கூட கேட்கலாம். சிலப்பதிகாரம். அடுத்த பாடம் காணி நிலம். 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். அவரது இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன். எட்டயபுரம் மன்னரால் வந்து பாரதி அப்படிங்கிற பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர். இவர் வந்து கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர் யாருன்னு கேட்டால் பாரதியார். பாரதிதாசன் போற்றக்கூடாது, மண் உரிமைக்கும் பெண் உரிமைக்கும் சேர்த்து பாடினவர் பாரதியார். அதே மாதிரி நாட்டுப்பற்று மொழிப்பற்று மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர்.
இவர் இயற்றிய நூல்களில் சில வந்து கொடுத்துருக்காங்க. பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. சரிங்களா? இவருடைய கவிதைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாரதியார் கவிதைகள் அப்படிங்கிற தொகுப்பில் வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்து திருக்குறள். திருவள்ளுவர் வந்து 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். இவர் வந்து வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர், சென்னாப்போதர், அந்த மாதிரி இன்னும் நிறைய பேர்கள் இருக்குது. திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்று 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அறம் வந்து 38, பொருள் வந்து 70, இன்பம் வந்து 25 அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் வந்து திருக்குறள். 133 அதிகாரங்களில் 1330 குறட்பாக்கள் கொண்டது. உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து, இந்த மாதிரிலாம் இதுக்கு வந்து பல சிறப்பு பெயர்கள் வந்து இருக்குது. 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறள் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அடுத்து அறிவியல் ஆத்திச்சூடி. நெல்லை சு முத்து. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று அப்துல் கலாம் அவர்களாலே பாராட்ட பெற்றவர் தான் நெல்லை சு முத்து. இவர் வந்து அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர். இவர் வந்து விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் போன்ற நிறுவனங்களில் வந்து பணியாற்றிருக்காரு. அறிவியல் கவிதைகள், கட்டுரைகள் பலவற்றை வந்து படைச்சிருக்காரு. 80க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி வெளியிட்டிருக்காரு. இவர் தான் இந்த அறிவியல் ஆத்திச்சூடி என்னும் நூலை வந்து எழுதியிருப்பார். அடுத்து மூதுரை. மூதுரையின் ஆசிரியர் வந்து ஔவையார். இவர் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களையும் வந்து இயற்றிருக்காங்க. மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தர் கூறும் அறிவுரை என்பது வந்து பொருள். சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என பெயர் பெற்றது. இந்நூலில் வந்து 31 பாடல்கள் உள்ளன. இது கொஞ்சம் முக்கியமானது. துன்பம் வெல்லும் கல்வி, பட்டுக்கோட்டை. எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் மக்கள் கவிஞர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர். அதாவது இதில் 3 கொஷின்ஸ் இருக்குது. தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் அப்படின்னு கேட்பாங்க. திரை இசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் அப்படின்னு கேட்பாங்க. மக்கள் கவிஞர் என்றும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் அப்படின்னு கேட்பாங்க. ஆசாரக்கோவை நூல்வெளி. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் வந்து பெருவாயின் முள்ளியார். இவர் பிறந்த ஊர் வந்து கயத்தூர். சரிங்களா? ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு, இது முக்கியமானது. ஆசாரக்கோவையின் வேறு பெயர் வந்து நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. இந்நூல் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்நூல் 100 வெண்பாக்களை கொண்டது, 100 பாடல்கள்.
கண்மணியே கண்ணுறங்கு பாடம். தாலாட்டு பாட்டு வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று. தாலாட்டு அப்படின்னா அது வந்து வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று. தாள் என்பதற்கு நாக்கு என்று பொருள். நாவை அசைத்து பாடுவதால் தாலாட்டு என்று பெயர் பெற்றது. நானிலம் படைத்தவன் முடியரசனோட இயற்பெயர் துரைராசு. இவர் வந்து பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை முதலிய நூல்கள்லாம் வந்து எழுதியிருக்காரு. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர். திராவிட நாட்டின் வானம்பாடின்னு கேட்டால் முடியரசன். அவரோட இயற்பெயர் வந்து துரைராசு. இந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா நானிலம் படைத்தவன் பாடல் வந்து புதியதொரு விதி செய்வோம் அப்படிங்கிற நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு. கடலோடு விளையாடு நூல்வெளி. இது வந்து வாய்மொழி இலக்கியத்தை பற்றி வருது பாட்டு. நாட்டுப்புற இயலாய்வு என்னும் நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு. இது வந்து சு. சக்திவேல் வந்து தொகுத்திருக்காரு. அதுதான் முக்கியமானது. கடலோடு விளையாடு அப்படிங்கிற அந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுப்புற இயலாய்வு அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கு. இந்த பாடல்கள் வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவதால் இதனை வந்து வாய்மொழி இலக்கியம்னு சொல்லுவாங்க. இந்த பாடல் வந்து தொகுத்தவர் வந்து சு. சக்திவேல். பாரதம் அன்றைய நாற்றங்கால். தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். அதை அப்படியே மாற்றி போட்டால் வந்துடும். தாரா ராதா. கவிஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் முதலானவை இவர் இயற்றிய நூல்களாகும். தாராபாரதியின் கவிதைகள் என்னும் தொகுப்பில் வந்து இந்த பாரதம் அன்றைய நாற்றங்கால் அப்படிங்கிற பாடல் வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்து பராபரக்கண்ணி தாயுமானவர். திருச்சியை ஆண்ட விசயரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்காரராக பணிபுரிந்தவர். பாருங்கள், இது வந்து வெறும் கணக்காரன்னு சொல்லிட்டாங்கன்னா அது தப்பாயிரும். தலைமை கணக்காரர். இப்பகுதி தாயுமானவர் பாடல்கள் என்னும் நூலில் உள்ளது. இந்நூலை தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றுவர். தாயுமானவர் பாடல்கள் அதை தான் வந்து தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லி போற்றுவாங்களாம். கன்னி என்பது 2 அடிகள் பாடப்படும் பாடல் வகை. நீங்கள் நல்லவர் கலீல் கிப்ரான் லெபனான் நாட்டைச் சேர்ந்தவர். கவிஞர், புதின ஆசிரியர், கட்டுரை ஆசிரியர், ஓவியர் என பன்முக ஆற்றல் பெற்றவர். இப்பாடப்பகுதி வந்து பார்த்திங்கன்னா புவியரசுங்கிறவர் தான் வந்து மொழிபெயர்த்திருப்பார். புவியரசு மொழிபெயர்த்த தீர்க்கதரிசி அப்படிங்கிற நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு நீங்கள் நல்லவர் அப்படிங்கிற பாடல். ஆனால் இந்த தீர்க்கதரிசி அப்படிங்கிற நூல் வந்து பார்த்திங்கன்னா கலீல் கிப்ரான் அப்படிங்கிற லெபனான் நாட்டைச் சேர்ந்தவர் தான் வந்து எழுதியிருப்பார். பாதம் எஸ். ராமகிருஷ்ணன் தற்கால தமிழ் எழுத்தாளர்களுள் குறிப்பிடத்தக்கவர். இவர் வந்து நாவல், சிறுகதை, கட்டுரை தொகுப்பு, சிறுவர் இலக்கியம் இவருடைய படைப்புகள். உபபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால்முளைத்த கதைகள் முதலிய ஏராளமான நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. எப்போவுமே இந்த மாதிரி நூல்கள்லாம் வரும்போது அந்த ஆசிரியரோட பொருத்தி பார்க்கும்போது ஏதாச்சும் ஒரு ஷார்ட்கட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி ஞாபகத்தில் நிற்கிற மாதிரி ஒரு ஷார்ட்கட் போட்டுக்கோங்க. அது எதுவாக வேணால் இருக்கலாம். அதுதான் உங்களுக்கு வந்து எக்ஸாம் டைமில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இக்கதை வந்து பார்த்திங்கன்னா தாவரங்களின் உரையாடல் என்னும் சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. பாதம் அப்படிங்கிற கதை தாவரங்களின் உரையாடல் என்னும் சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. ஆசிய ஜோதி தேசிக விநாயகனார் 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர். 36 ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. கவிமணி என்னும் பட்டம் பெற்றிருக்காரு. ஆசிய ஜோதி ஆங்கில மொழியில் எட்வின் அர்னால்டு அப்படிங்கிறவர் வந்து எழுதின லைட் ஆஃப் ஆசியா என்னும் நூலை தழுவி எழுதப்பட்டதாம். சரிங்களா? லைட் ஆஃப் ஆசியா அப்படிங்கிற நூல் வந்து எட்வின் அர்னால்டு அப்படிங்கிறவர் வந்து ஆங்கில மொழியில் எழுதியிருக்காரு. அதை தழுவி தேசிக விநாயகனார் எழுதினது தான் வந்து ஆசிய ஜோதி. இது புத்தரின் வரலாற்றை பற்றி கூறுது.